நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. KiliJothidam பார்க்குறீங்களோ KiliJothidam அப்படின்னு சொன்ன காலமெல்லாம் மாறிப்போச்சு. ஏன் அப்படிங்கிற கேள்வி என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? இந்த KiliJothidam பார்த்தவங்கெல்லாம் எங்கப்பா போனாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வரவே இல்லை. அதுக்கு பதிலாக எலி ஜோசியத்தை வச்சு இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன? எலியை வச்சு Josiyam. வீட்டுக்குள்ளே இந்த பூனை விரட்டிட்டு தெரியுமே அதுவான்னு கேட்டால் ஆமாம் அதே தான். இது பத்தாததுக்கு இது ஃப்ராடா இல்லை நிஜமாவே எலியால் Josiyam பார்க்க முடியுமாங்கிற கேள்வி. அது தொடர்பான விஷுவல் வீடியோக்களோட அம்சமாக அந்த பார்க்க போகிறோம். இது எந்த மாவட்டத்தில் நடக்குது? இன்னொரு புறம் வந்து vaitheeswarankovil இல் இருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடியை வைத்து கைரேகையை வைத்து பார்க்கக்கூடிய அந்த Jothidam, அது உண்மையா பொய்யா, அதில் என்ன மாதிரியான விடயங்கள்லாம் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் மக்களுக்கு சொல்ல போகிறோம். உண்மைத்தன்மையோட சில விஷயங்களை ஆராய்ந்ததின் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath signature. ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ஒரு காட்சியை காண்பிக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வாசலில், திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் ஒரு எலி Josiyam பார்க்கக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு 55 வயது மதிக்கத்தக்க நபர்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய பெயரெல்லாம் நான் வெளியிட விரும்பலை. அவர் பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் நீங்கள் முதல்ல பார்த்துட்டு வாங்க. எலியை வச்சு அவர் Josiyam பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் தான். ஸோ எலியால் Josiyam பார்க்க முடியுமா அப்படிங்கிறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். அதுவும் வெள்ளை எலியால் பார்க்க முடியுமா, கருப்பு எலியால் தான் பார்க்க முடியுமா, இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். முதல்ல வந்து எலி நம்ம மனுஷன் சொல்கிறத கேட்டு அந்த சீட்டை எடுக்குதுங்கிறது எவ்வளோ ஆச்சரியம். ட்ரைனிங். ஸோ அந்த ட்ரைனிங் என்ன, எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து ரசிச்சுட்டு வாங்க.
பேர் என்னன்னு?
பேரரசு கருப்பையா.
பேரரசு கருப்பையாவுக்கு எடுப்பா. தெய்வத்தை வேண்டி எடு, தெளிவாக சொல்லு. கஷ்டம் தீருமா? அவர் கவலை விலகுமா? நல்ல நேரம் இருக்குதா? தெய்வத்தை வேண்டி எடு, தெளிவாக சொல்லு. நினைச்ச காரியம் கைகூடி வருமா?
எந்த சீட்டுமே இல்லையா?
ஆண்டவனை வேண்டி தெய்வத்தை வேண்டி எடு.
உங்களுக்கு வரப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது அதாவது நாகமாக வந்திருக்கு. உங்களுக்கு அன்பும் அருளும் நிறைஞ்ச உள்ளமும் எதற்கும் அஞ்சாத எதிரற்ற நெஞ்சமும் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தின் மேலே கண்ணா இருப்பீங்க. போன மாசத்தோட உங்கள் கிரகம் கழிஞ்சிருச்சு. யாருக்கு நீங்கள் நல்லதை செஞ்சாலும் கெட்ட பேர் கொடுத்ததை கேட்டால் அடுத்த.
ஒரு காலகட்டத்தில் நம்மெல்லாம் அந்த கிளி ஜோசியத்தை பற்றி பேசியிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் வன உயிரின பாதுகாப்பு சட்டம் 1972 அடிப்படையில் இந்த பச்சை கிளிகள் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி அதை ஒரு லிஸ்ட் பண்ணாங்க. இப்போ வீடுகள்லாம் என்ன மாதிரியான உயிரினங்கள் வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி அதற்கு பிறகு வந்து இந்த பச்சை கிளிகள் வீடுகளில் கூண்டுகளில் அடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ கிளி Josiyam பார்க்கக்கூடியவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லாமலே போயிடுச்சு. இதன் காரணமாக அடுத்ததாக அதே தொழிலை நம்பி இருப்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு Josiyam கொஞ்சம் கொஞ்சம் கைவர தெரியும், நல்லா பேச தெரியும், ஒருத்தவங்களை நல்லா புகழ்ந்து அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறவங்க இருக்காங்க. கும்கி படத்தில் வரக்கூடிய ஜோசியர் மாதிரி உங்களோட 55 வருடம் வரைக்கும் சிக்குப்பட்டு சீக்குப்பட்டு வாழ்க்கையில் ஒரு பிச்சைக்காரனை விட கேவலமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோசியர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட அடி வாங்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு காமெடியான சென்ஸாக பேசப்பட்டாலும் Josiyam அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களுக்கே இருக்கக்கூடிய பாங்கு. அதுவும் ஒரு Josiyam கிடையாது, அதை நம்முடைய வாழ்க்கையில் சாதகமாக்கி நம்ம வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு சாதகம். அதுதான் நம்ம ஜாதகம் ஜாதகம் ஜாதகங்கிறோம். அது உண்மையான பேர் வந்து தமிழில், அழகு தமிழில் சொல்லணும்னா சாதகம். எனக்கு சாதகமாக அந்த கட்டங்களை மாற்றுவது அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு தேவையான பரிகாரங்களை பண்ணி உண்மையிலேயே அப்படி ஒரு முறை இருந்தது, இருக்கிறது, இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சரியான நபர்களை நம்ம தேடி போகிறோமா அப்படிங்கிறதுலாம் இங்கே கொஸ்டின் மார்க். ஸோ என்னென்ன Jothidam, என்னென்ன சாதகம்லாம் இருக்குது அப்படின்னா, நாடி Jothidam, கைரேகை, எண்கணிதம், ஓலைச்சுவடி, வானவியல் சாஸ்திரம், இதெல்லாம் பார்த்து சொல்கிறவங்களாம் இருக்காங்க. இன்னமும் வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து வானியல்ல இவ்வளவு இவ்வளவு நாட்கள் கழித்து இதெல்லாம் நடக்கும், உன்னுடைய ராசி சிம்ம ராசியா, இந்த லக்கணமா, ஓகே அப்படின்னு சொல்லி கட்டம் கட்டி கரெக்டாக வந்து இந்த கோயிலுக்கு போய் இந்த நேரத்தில் போய் கும்பிட்டுட்டு வா, உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. அதெல்லாம் நடக்கும், ரைட்டா? ஆனால் இப்போ இந்த எலி Josiyam அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டால், எலியால் Jothidam பார்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி. நீங்கள் நல்லா அந்த கால்பந்தாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃபா வேர்ல்டு கப் அப்படின்னா ஆக்டோபஸை வச்சு வந்து Jothidam பார்ப்பாங்க. அதுவும் வேர்ல்டில் எல்லா இடங்கள்லையும் ஃபேமஸ் தான். அப்போ அது உண்மையா பொய்யா? ஒரு நீர் யானை இருக்கும், அந்த நீர் யானைக்கு வந்து தர்பூசணி கொடுப்பாங்க. இதை எடுத்தால் இது ஜெயிக்கும், இதை எடுத்தால் இதை ஜெயிக்கும்னு சொல்லிட்டு ஆருடம் பார்ப்பது.
அது எதுக்காக அப்படின்னா மனிதனை மகிழ்விப்பதற்காக நமக்கு நாமே கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு இன்ப அதிர்ச்சின்னு சொல்லலாம். இப்போ கல்யாணம் ஆகாத ஒரு பையன் வந்து 90s கிட்ஸாக இருக்கான், அவன் ஜோதிடத்தை போய் பார்க்க போகிறான் அப்படின்னா அவனுக்கு கல்யாணம் ஆகிடும்னு ஒரு ஜோசியக்காரன் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வாய் முகூர்த்தம் பழிக்குதோ இல்லையோ அவன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை அவனை ஜெயிக்க வச்சிடும். இதே நேரத்தில் அவன் தப்பாக சொன்னான் அப்படின்னா அதையே நினச்சி இவன் வாழ்க்கை பூரா ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். ஒரு வருஷத்துக்கு நீ வேலையே பார்க்கக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லுவான். பள்ளி விழுந்துருச்சா ஓகே ஒரு வருஷத்துக்கு வேலைக்கு போகாத அப்படின்னா அவன் கடைசி வரைக்கும் வேலைக்கே போக மாட்டான். இந்த மாதிரியான தற்குறிகள்லாம் இருக்காங்க. சில பேர் சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது நீ வந்து சீமான் கட்சியில் போய் சேரு, வாழ்க்கையில் வந்து உருப்பட்டுருவ அப்படின்னு. சீமான்கிற கட்சியே உருப்படாத கட்சி தான். அப்போ அவன் கட்சியில் போய் சேர்ந்தான் அப்படின்னா அவன் எப்படி உருப்படுவான்? ஸோ வந்து திரள் நிதி எடுக்க வச்சு யானை மாதிரி வந்து ரோட்டில் பிச்சை எடுக்க வேண்டியதான், ஐயா அம்மா சாமி அப்படின்னு. அப்படிப்பட்ட நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அவரே வந்து பிச்சை எடுத்து தான் சம்பாரிச்சிட்டு இருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு, குடும்பமே அப்படித்தான், ரைட்டா? இல்லாட்டி வந்து ஏதாவது ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை கழட்டி காமிச்சிட்டு வித்தை காமிச்சிட்டு இருப்பாப்புல. ஸோ இல்லாட்டி பெரிய பெரிய ஆளுகளை வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி இது பண்ணுவார். இப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. ஸோ திருட்டு ஜோதிடர்களுக்கும் சீமானுக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் உண்மையிலேயே ஜோதிடத்தை பற்றி அதில் ஆராய்ச்சிகள் பண்ணி பார்க்கும்போது vaitheeswarankovil பக்கம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஓலைச்சுவடிகள் வந்து வச்சுருப்பாங்க. தெருவெல்லாம் தேவதைகள் அப்படின்னு தபுசங்கர் எழுதி இருக்கக்கூடிய புத்தகங்கள் மாதிரி தெருவெல்லாம் வந்து அந்த வைத்தீஸ்வரன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஓலைச்சுவடிகள் பற்றிய ஆவணங்கள் இருக்கும். ஓலைச்சுவடி பார்க்குறவங்க நம்மளுடைய கைரேகை ஃபஸ்ட்டு எடுத்துருவாங்க. உள்ளுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னாலே ஃபஸ்ட்டு உங்களுடைய கைரேகை எடுத்துருவாங்க. உங்களுடைய கைரேகைக்கு ஏற்ற ஓலைச்சுவடியை எடுத்து வருவாங்க. இது ஒரு காலகட்டத்தில் பழக்கமாகவே இருந்தது. ஒவ்வொரு மனிதருக்குமே ஒரு ஓலைச்சுவடி இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். அது இந்த லக்கணத்தில் இந்த டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி இந்த கைரேகையை வைத்து இந்த ஓலைச்சுவடி தான் இவனுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் 7 மனிதர்கள் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொன்னதும் இதே தமிழன் தான். அதே வேளையில் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்குன்னு சில மகத்துவங்கள் இருக்குது. அந்த சாமியினுடைய பேரே வைத்தீஸ்வரன் தான், மருத்துவர். அவர் ஒரு மருத்துவராக இருந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு அவர் மருத்துவம் பார்ப்பார் அப்படிங்கிறதான். தேடி வரக்கூடிய அடியவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கக்கூடிய அந்த ஈஸ்வரனாக அந்த இடத்துல இருக்கிறவர் தான் வைத்தீஸ்வரன். அப்போது இவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்போது அந்த வைத்தீஸ்வரன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் நல்லவங்களா, நாடி ஜோசிய வாசகம் தெரிஞ்சவங்களா, Jothidam வந்து சிறப்பாக தெரிந்தவர்களான்னு கேட்டால் கிடையாது. அங்கே எப்படி அதை வந்து fraud பண்ணுவாங்கன்னா, இப்போ எப்படி எலிக்கு ட்ரைனிங் கொடுத்து இதை எடு இதை எடு, 4வது சீட்டு 5வது சீட்டு எடு, ஃபஸ்ட்டு வந்து 2வது சீட் எடுக்கணும், அடுத்து 4வது சீட் எடுக்கணும், அடுத்து 5வது சீட் அடிக்கணும், அடுத்து 7வது சீட் எடுக்கணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ அதுக்கு கொஞ்சம் ஒரு பிஸ்கெட் முடிஞ்சு போச்சு. இப்படி தான் பழக்கப்படுத்தி அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதனால் அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சி வந்து தேவையற்றது. அது வந்து ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங். இன்னொரு புறம் vaitheeswarankovil இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள்லாம் இப்போ எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா, ஒரு நான் வந்து இதை உளவு பார்வைன்னு சொல்லிட்டு நான் ஒரு சேட்டலைட் சேனலில் 2018-19 இன்னமும் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், vaitheeswarankovil டாக்குமெண்ட்ரினா அதில் பிரசாத்தோட கையெழுத்து இருக்கும் அதில். ஏன்னா நான் எடுத்த டாக்குமெண்ட்ரி 50 டாக்குமெண்ட்ரிக்கு மேலே ஒரு சேட்டலைட் சேனலுக்கு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த உளவு பார்வை அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வரும். அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் நான் ஆராய்ச்சி பண்ணி எடுத்திருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் நான் அதில் சுற்றி நிறையா டீட்டெயில் எடுத்திருக்கேன். ஒரு டாக்குமெண்ட்ரி மட்டும் கிடையாது, 50 டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாமே 20-25 நிமிட பேக்கேஜ் உள்ளது. ஒவ்வொரு கேமரா செட்டப்புக்கும் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் 23 நிமிஷம்னா 120 ஷார்ட்ஸ் வந்து அதில் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு கடின உழைப்போடு அதை ரெடி பண்ணி எடுத்தோம். பெரிய உழைப்பு இருந்தது. அதுக்கு அந்த சேனலுடைய ஓனர் வந்து மிக முக்கியமான காரணம். அதை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தப்போ கூட அங்கே அந்த ஓலைச்சுவடி எப்படி வந்து பழமையான புதிய ஓலைச்சுவடியை பழசு மாதிரி காட்டுறாங்கன்னா, கீத்து இருக்குல்ல, அதை வந்து வெட்டிட்டு வரான் ஒரு பையன். அதை வெட்டிட்டு வந்து சாக்கடைக்குள்ளே முக்குறான். எப்படி அந்த ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய சாக்கடைக்குள்ளே முக்குறான். முக்கி எடுத்துகிட்டு வந்து அதற்கு பிறகு தீயில போட்டு அதை வாட்டுவான். அது கண்ணங்கரேர்னு அந்த ஓலைச்சுவடி மாறிடும். அதற்கு பிறகு ஊசி இருக்குல்ல, அந்த ஊசியை வச்சு அதுக்குள்ளே வந்து அவங்க அந்த, ஏன்னா அதில் விற்று தெரியும் அவங்களுக்கு, அதில் வந்து வச்சு எழுதுவாங்க. எழுதி அதற்கு பிறகு அதை காய வச்சு அதை இன்னொரு கெமிக்கல் ஒன்று இருக்கும், அந்த கெமிக்கலுக்குள்ளே அதை முக்கி எடுப்பாங்க. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் முக்கி எடுக்கும்போது அச்சு அசல் அப்படியே அந்த பழமையான ஓலைச்சுவடிகள் இருக்குல்ல அப்படியே இருக்கும். இப்படி ஏகப்பட்ட ஓலைச்சுவடிகள் வந்து ரெடி பண்ணி வச்சு அதை வந்து வரக்கூடியவங்களுக்கு இவங்க ஒரு மந்திரம் மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கடவுள் வாழ்த்து மாதிரி சொல்லுவாங்க. அதற்கு பிறகு வந்து அந்த நபர் சம்மந்தப்பட்ட காக்கி கூ காக்கா இதான் அவங்க அப்பா பேரா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் சாஞா நோ டானா தானாப்பா இதான் உன்னுடைய பேரா அப்படின்னு கேட்பாங்க. இதிலிருந்து வரக்கூடிய பேர் தான் நம்ம பேர் அப்படிம்பாங்க. இதில் கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடிய 247 தமிழ் எழுத்தையும் சொன்னதற்கு பிறகு அவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு எழுத்து சொல்லுவான். அதை வச்சு வந்து இதில் தான் தொடங்குது அப்படின்னா உனக்கு இதா ராசியா இதா ராசியா இதா ராசியான்னு கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு கடைசியில் சொன்னதுக்கு பிறகு ஒரு ஓலைச்சுவடி எடுத்து அந்த படை ஓலைச்சுவடி எடுத்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வாசித்து இந்த தேவைகளுக்காக தான் நீ வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. பண்ணதற்கு பிறகு வந்து இது வந்து ஒரு மனநல ரிலேட்டடான ஒரு ஆய்வு தான். வைத்தீஸ்வரன் கோயிலில் உண்மையாக பார்க்கக்கூடிய ஜோதிடர்களும் இருக்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் 100 பேர் இருக்காங்கன்னா அதில் 99 பேர் பொய்யான நபர்களாக தான் இருக்காங்க. அப்போ சரியான நபர்களை தேடி போய் அந்த ஓலைச்சுவடி தொடர்பான உண்மைகளை தெரிந்து கொண்டு நாம் அதில் பயன்பெறணும் அப்படின்னா நல்ல நபர்களை தேடி போகணும். ஸோ பாரம்பரியமாக ஓலைச்சுவடி பார்க்கக்கூடிய வம்சத்தினர் இருக்காங்க, இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
அவங்களெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது கிடையாது. தமிழர்களுக்குன்னு ஏகப்பட்ட குணநலங்கள் இருக்குது. ஸோ ஜோதிடம் பார்க்குறது, வானியல் சாஸ்திரம் பார்க்குறது, இந்த கைரேகை பார்க்குறது, நாடி ஜோதிடம் பார்க்குறது, நாடி ஜோதிடம் பார்த்து மருந்து கொடுக்கக்கூடிய முறைகள்லாம் இருந்தது, இன்னமும் இருக்குது. ஆனால் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஸோ இப்படி மறந்து போன கலைகளை மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய வேலையை செய்கிறவங்களும் இருக்காங்க. அதையே வச்சு நாடகமாடி அதில் காசு பிழைப்பு நடத்தக்கூடிய சில நபர்களும் இருக்காங்க. ஸோ திண்டுக்கல் பக்கத்தில், நிலக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த எலிஜோசியம் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு புறம் வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடி பற்றிய விடயங்கள். இருவேறு நிகழ்வுகளையும் பிரித்து பார்த்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஜோதிடமும் சாதகமும் பொய்யல்ல, ஆனால் அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளாமல் அங்கே அதையே ஒரு கடையை போட்டு அவங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்திக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட போய் மாட்டிக்காதீங்க. விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.